Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் போயிருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை குறித்து பல மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்களின் பார்வைக்காகவும் கவனத்திற்காகவும் ஊருக்குள்ள போயிருக்கிற இந்த பிரச்சனைக்கு இந்த காணொலி இப்போ மிக பொருத்தமாக இருக்கும்.
இந்த காணொலிகளை நம்ம பார்க்க போறது ரெண்டு விஷயம். ஒண்ணு தமிழ், இன்னொன்னு ஹிந்தி. முதல்ல ஹிந்தி. இந்த ஹிந்தின்னு சொல்லும் போதே எப்பவுமே பிரச்சனை தான்.
இந்தி படித்து என்ன லாபம் அப்படின்ட்டு சொல்றது உங்க வாதம்.
முதல்ல ஹிந்தியை ஏன் திணிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, நாங்க திணிக்கலைங்க, உங்களை படிக்க தாங்க சொல்றோம் அப்படின்றாங்க. சரிப்பா, நீங்க திணிக்கல, எதுக்கு படிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு முன்பாக ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய பேர் வேற விதவிதமான பதில சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து நீங்க வேலை மாற்றமாகி எங்கேயாவது வடமாநிலம் பக்கம் போனீங்கன்னா
இந்தி படித்து என்ன லாபம்?
அப்ப அந்த சமயத்துல வந்து காய்கறி கடைக்காரர்கிட்ட பேசணும், மல்லிகை கடைக்காரர்கிட்ட பேசணும், லாண்ட்ரி கடையில போய் பேசணும், கறி கடையில போய் பேசணும், துணி கடையில போய் பேசணும், அட ஆட்டோ டிரைவர் கிட்ட பேசணும், கால் டாக்ஸி டிரைவர் கிட்ட நீங்க இந்த ஸ்டேஷன்ல இருந்து அந்த பக்கத்து ஸ்டேஷனுக்கு போகப்பா அப்படின்னு அந்த ஸ்டேஷன் பேரை சொல்றதுக்கு ஹிந்தி படிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல பானிபூரி போய் வாங்கி சாப்பிடணும்னா அந்த பானிபூரி கடைக்காரர் கிட்ட போயிட்டு தோ பிளேட் தேதோ
When you go talk to somebody who's selling a pani puri, the first thing that comes to you is do plate de do.
அப்படின்னு தோ பிளேட் தேதோன்னு சொல்றதுக்கு ஹிந்தி படிக்கணும்.
இந்தி படித்து என்ன லாபம்?
ஆனா பாருங்க, இதை போல ஹிந்தி மொழி ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இதை போல முன்னுதாரணத்தெல்லாம் காரணமா காட்டி சொன்ன விஷயங்கள்லாம் எதுவுமே அந்த அளவுக்கு பொருத்தமா இல்லை, நல்லா இல்லை. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், சாதாரண விஷயம் தான். ஆனா பாருங்க, உண்மையிலேயே ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவங்க மட்டும்தாங்க இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில உண்மையான பதில சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் எதுக்காக ஹிந்தி கத்துக்கணும், ஒவ்வொருத்தரும் ஹிந்தி கத்துன்னு எதுக்காக அந்த ஹிந்தி மொழியை பேசணும் அப்படின்ற ஒரு உண்மையை இந்தியா முழுக்க எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சத்தம் போட்டு உடைச்சிருக்காங்க.
ஹிந்தி வந்து கத்துக்கணும், அப்பதான் பெண்கள் எல்லாம் சேஃபா இருப்பாங்க அப்படின்னு.
சோ முதல்ல அவங்களுக்கு ஒரு பாராட்ட தெரிவிச்சிடணும். ஏன்னா அதை போல ஹிந்தி ஏன் கத்துக்கணும்னு சொல்ல போற விஷயத்துக்கு அவங்க சொல்ல போற உண்மை அப்படி.
சப்போஸ் நீங்க வந்து ஒரு நைன் ஓ கிளாக் நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத் இல்ல டெல்லியா, இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம்,
முதல்ல ஹைதராபாத் டெல்லின்னு முன்னுதாரணமா ஆரம்பிச்சாங்க. ஆனா பாருங்க, இல்ல டெல்லியே வச்சுப்போம் அப்படின்னாங்க.
இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம்.
எதுக்காக அதே போல டெல்லியே வச்சுப்போம் அப்படின்னு டெல்லியே வச்சுக்கிறாங்கன்னா அவங்க சொல்றாங்க பாருங்க.
நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க, அவங்க வந்து ரெண்டு ஒரு நாலு பசங்க வந்தாங்க உங்க இது சைட்ல வந்து பசங்க.
பாத்தீங்கன்னா டெல்லியில பெண்கள் நைட்ல பன்னெண்டு மணிக்கு தனியா நடந்து போகும்போது, யோ காதை நல்லா கிளீன் பண்ணிட்டு கேளியா, பன்னெண்டு மணி தான் சொன்னாங்க அவங்க, ஒன்பது மணி சொன்னாங்கப்பா அவங்க. பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நம்ம மாத்தி வர சொல்லிட்டுக்கிறோம். பன்னெண்டு மணி ரொம்ப தூரம், கிட்டா ஒன்பது மணிக்கா.
நீங்க வந்து ஒரு நைன் ஓ கிளாக் நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத்தா இல்ல டெல்லியா,
மாநில நிர்வாகி, என்ன கட்சியோட மாநில நிர்வாகி தெரியுங்களா?
பாஜக, பாஜக, பாஜக.
அந்த கட்சியோட மாநில நிர்வாகி மற்றும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வீராங்கனை ஆலிஷா அப்துல்லா அவர்கள் ஒன்பது மணிக்கு டெல்லியில ஒரு பொண்ணு தனியா நடந்து போனா என்ன கதியா வாங்கன்ட்டு மேடம் சொல்றாங்களே.
சைட்ல வந்து பசங்க அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம்.
கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு, நாலு கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு, அந்த நாலு பேரை தொந்தரவு பண்ற நாலு பேரை திட்டுறதுக்கு
இந்தி படித்து என்ன லாபம்?
ஒரு பொண்ணை தனியா நடந்து வரும்போது நாலு பேர் தொந்தரவு பண்றாங்கன்னா அதே போல தொந்தரவு பண்றவங்களை துரத்தி அடிக்கிறதுக்கு நாலு கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு ஹிந்தி கத்துக்கணும்.
நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம்.
இப்ப புரியுதுங்களா எதுக்காக அந்த உதாரணம் டெல்லியே வச்சுக்கலாம் சொன்னாங்கன்ட்டு? அதே போல டெல்லியில ஒன்பது மணிக்கு நைட்ல ஒரு பெண்ணு தனியா நடந்து போகும்போது நாலு பேரு அந்த பொண்ணு கிட்ட தொல்லை கொடுக்குறாங்க, தொந்தரவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
கத்தைக்கு அவுலாத் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கழுதைக்கு பிறந்தவனே.
அதே போல தொல்லை தொந்தரவுல இருந்து தப்பிக்கிறதுக்காக கத்துவாங்க ஹிந்தி மொழியில கத்தும் போது. அப்ப பாருங்க, ஹிந்தி மொழியில கத்தும் போது ஒண்ணு அவன் விட்டு போயிடுவான், ஐயோ இந்த பொண்ணு ஹிந்தி தெரியுதுப்பா, நம்மளோட மொழி தெரியுது, நம்ம மொழி தெரிஞ்ச இந்த பொண்ணை வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனிதாபிமானத்தோட விட்டு போயிடுவான்.
கரெக்ட்.
அப்படின்றதுக்காக ஹிந்தி படிக்க சொல்றாங்களா? இல்ல இதை போல டெல்லியில தனியா ஒரு பொண்ணு நடந்து போகும்போது நாலு பேர் தொல்லை கொடுக்கும் போது அந்த பொண்ணு ஹிந்தியில சத்தம் போட்டா
குத்தே கமீனே
அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஓடி வந்து காப்பாத்துவாங்க அப்படின்றதுக்காக ஹிந்தி படிக்க சொல்றாங்களா?
ஆமாங்க.
இல்ல அந்த பொண்ணு ஹிந்தியில கத்துறதை கேட்டுட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து காப்பாத்துறதுக்காக ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாங்க. அந்த உதாரணத்தை எடுத்துப்போமே, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இப்ப ஆபத்துல இருக்கிற ஒரு பொண்ணு எந்த மொழியில கத்துனாலும் ஓடி வந்து காப்பாற்ற மாட்டாங்கல்ல?
தெரியாது தெரியாது தெரியாது.
ஆனா தென்னிந்தியால இருந்து ஏதோ ஒரு மாநிலத்தில இருந்து டெல்லிக்கு போறாங்கன்னு வச்சுக்கோமே.
இப்போ லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா நீங்க தைரியமா வந்து ஹிந்தியில பேசிட்டு நீங்க வந்து பேசலாம், நீங்க வந்து எஸ்கேப் ஆக முடியும்.
இதே போல இவங்க சொல்ற மாதிரியே நாலு பேர் அந்த பொண்ணு தனியா நடந்து போகும்போது தொந்தரவு பண்றாங்க. அதே போல தொந்தரவு பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு தெரியிற மொழியில தமிழ்லயோ மலையாளத்திலயோ தெலுங்குலயோ கன்னடத்திலயோ கத்தனா ஓடி வர மாட்டாங்களா?
ஆனா தமிழ் வச்சுட்டு நீங்க வந்து பண்ண முடியாது.
இல்ல இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற மொழியான இங்கிலீஷ்ல சேவ் மீ சேவ் மீன்னு கத்தனா ஓடி வர மாட்டாங்களா? அப்ப கூட அந்த சமயத்துல கூட உசுறு போற வேலையில கூட முஜே பச்சாவோ முஜே பச்சாவோ முஜே பச்சாவோ கத்தனா தான் ஓடி வருவாங்களா? ஐயோ ஹிந்தி தெரிஞ்சவங்க யாரோ கத்துறாங்கப்பா, ஹிந்தி தெரிஞ்சவங்களை போய் காப்பாத்தணும் அப்படின்ட்டு ஹிந்தி தெரிஞ்சவங்க ஓடி வருவாங்களா காப்பாத்துறதுக்கு? அப்ப அதை போல வட மாநிலங்கள்ல ஆஹா இவங்க சொன்ன மாதிரி டெல்லினே எடுத்துப்போம் முன்னுதாரணமா. டெல்லியில ஒரு பொண்ணு ஆபத்தான நிலைமையில மாட்டிக்கும் போது கூட ஐயோ வாங்க வாங்கன்னு சொன்னா வரமாட்டாங்க யாரும். பன்றி பன்றி பன்றின்னா வரமாட்டாங்க, ரெண்டி ரெண்டி ரெண்டின்னா வரமாட்டாங்க. அப்ப கூட அந்த நேரத்துல கூட முஜே பச்சாவோ முஜே பச்சாவோ ஆயே ஆயே ஆயேன்னு கத்தனா தான் வருவாங்களா எல்லாரும்.
இப்போ நான் வந்து தமிழ்ல பேசணும் இல்ல வந்து வேற லாங்குவேஜ்ல தெலுங்குல பேசினாங்க, I mean whatever which I don't know.
அப்போ ஒரு பொண்ணு உசுறு போற வேலையில கூட அந்த பொண்ணு காப்பாத்துற வேலையை பார்க்க மாட்டாங்க. அந்த பொண்ணு எந்த மொழி பேசுறாங்க அப்படின்ற ஒரு மொழி உணர்வோடு தான் பார்ப்பாங்களா ஹிந்தி தெரிஞ்சவங்க டெல்லியில?
ஆனா தமிழ்ல வந்து you can't survive apart from தமிழ்நாடுல வந்து சர்வைவ் பண்ண முடியாது.
அப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ இல்ல தெரிஞ்சே சொல்லிக்காங்க. இப்ப டெல்லியில இருக்கிறவங்க எந்த அளவுக்கு மொழி உணர்வோட வெறித்தனமா வாழ்ந்துருக்காங்க அப்படின்ட்டு.
அச்சா பகலா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சோ இதை போல தன்னந்தனியாக டெல்லியில ஒரு பொண்ணு நடந்து போனா நாலு பேர் தொந்தரவு பண்ணாங்கன்னா அந்த தொந்தரவுல இருந்து தப்பிக்கிறதுக்காக
சுப்ரகோசாலா வாயமுடுறா மச்சான் போனி.
ஹிந்தி படிக்கணும் அப்படின்றாங்க.
நைட்ல வந்து போறேன் நான் ரோட்ல, யாரோ ஒரு ஹிந்தி பசங்க வராங்க, சுத்தி வராங்க, ஹிந்தியில பேசுறாங்க.
நாலு கெட்ட வார்த்தை, நாலே நாலு கெட்ட வார்த்தை ஹிந்தியில பேசி கத்தனா அவங்க ஓடிடுவாங்க. அதுக்காக ஹிந்தி படிக்கணும், தப்பு கிடையாது, படிச்சுன்னு போட்டோம்.
ஹிந்தில பேசினா சர்வை பண்ண முடியும்.
ஆனா பாருங்க, இப்ப அதே போல ஹிந்தில அதே போல சமயத்துல நாலு கெட்ட வார்த்தை பேசி திட்டாங்கன்னு வச்சுக்கோமே, அந்த பொண்ணு ஹிந்தில திட்டணும்னா அவங்க விட்டு ஓடிடுவாங்க.
அது வந்து ஆன்சர் பண்ண முடியாது.
இல்ல அந்த பொண்ணு ஹிந்தியில திட்டணும்னா அவங்க திருந்திடுவாங்க. ஐயோ அந்த பொண்ணுக்கு ஹிந்தி தெரியுதுப்பா, நம்மளும் அவங்களும் ஒரே இனம், ஹிந்தி மொழி உணர்வு அப்படின்னு திருந்தி அந்த பொண்ணோட காலில் விழுந்துட்டு தாயேன்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்களா?
So it is very important நாங்க வந்து ஹிந்தி வந்து தெரியணும்.
இருந்துட்டு போட்டோம். இல்ல அந்த பொண்ணு கத்தல கத்தல கேட்டு வேற யாராவது டெல்லியில ஹிந்தி மொழி உணர்வோட வந்து காப்பாத்துறாங்க வச்சுக்கோமே, அதுவும் இருக்கட்டும். ஆனா அதை போல எல்லாத்துக்கும் நீங்க ஒட்டு மொத்தமா அந்த ஹிந்திய ஒரு மொத்தமான இடத்துல வந்து நிறுத்துனீங்கன்னா, நிர்பயா நிர்பயா ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த நிர்பயா அப்படின்றவங்க கூட ஹிந்தி பேசுறவங்க தான், ஹிந்தி தெரிஞ்சவங்க தான், ஹிந்தியில தான் கத்துனாங்க. ஆனா பாருங்க, அதே போல ஹிந்தியில கத்துனா கூட அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமை அந்த சமயத்துல மாறி போச்சா? இல்ல ஹிந்தியில கத்துறாங்க சொல்லிட்டு அதே போல கொடுமையை அதே போல கொடுமையை நிகழ்த்தினவங்க விட்டுட்டு போயிட்டாங்களா பண்ணாம? இவங்க உதாரணமாக இட்ட அந்த டெல்லியில தான் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி அந்த நிர்பயா சம்பவம் நடந்தது. அப்ப ஹிந்தியை கத்துக்கின்னு நாலு கெட்ட வார்த்தை திட்டினா கத்தனா அதே போல விட்டு ஓடிடுவாங்க சொல்லும் போது, அப்ப ஹிந்தியில கத்தும் போது நிர்பயா விட்டுட்டு ஏன் ஓடல அவங்க? அதே போல கொடுமை நடந்ததும் ஒரு ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு தான். அதே போல கொடுமையை நடத்தினாங்க இல்லைங்களா, அவங்களும் ஹிந்தி தெரிஞ்சவங்க தான். அப்ப அபிப்பிராயம் எப்படிங்க?
தெரியாதுங்க, சத்தியமா தெரியாது. வை?
சோ இதுக்கு முன்னாடி ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்காக எவ்வளவோ நபர்கள் முட்டு கொடுத்து மரணம் முட்டு கொடுத்து கூட எத்தனையோ பேர் முன்னாடி வந்து எவ்வளவு உதாரணங்கள் சொன்னாங்க. ஆனா அந்த எந்த உதாரணங்களும் ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு செட் ஆகல, பொருந்தல. ஆனா ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த மேடம் சொன்னாங்க இல்லைங்களா, உண்மையிலேயே இந்த உதாரணம் தான் அற்புதமான உதாரணம். ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்ட பதிலுக்கு சுத்தமா பொருந்தி போற உதாரணம்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
ஏன்னா நம்ம இந்த பெண்கள் பாதுகாப்பை குறித்து பேசும்போது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக எங்க நடக்குதுன்னா அது வட மாநிலத்தில் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோவை ஆதாரமா நம்ம காட்டுறோம். அதனால தான் என்னவோ பாருங்க, இதே போல தெரிஞ்சோ தெரியாமலும் நீங்க டெல்லி பக்கம் போனீங்கன்னா இதே போல ஆளுங்க கிட்ட இருந்து உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்காக, தற்காப்புக்காக, நாலு கெட்ட வார்த்தை பேசுறதுக்காக ஹிந்தி கத்துக்கோங்கன்னு ஓப்பன் மீடியால அழகா போட்டு உடைச்சிட்டாங்க. சோ என்னதான் வந்து இந்த கட்சியோட, எந்த கட்சிங்க,
பாஜக பாஜக பாஜக.
ஆஹ் இந்த கட்சியோட எவ்வளவுதான் நமக்கும் அவங்களுக்கும் கருத்துக்களில் வேறுபாடும் மாறுபாடும் இருந்தாலும் இந்த கட்சியில இருக்கிற இந்த மாநில நிர்வாகி அக்காவோட கருத்துக்கள்ல நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்படுறோம். சோ முதல் முறையாக இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் சொல்ற கருத்துக்கு சூப்பர்.
ஏங்க பொறுமை இருக்கா உங்களுக்கு?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
இந்த இந்தி திணிப்பை ஒவ்வொரு சமயம் இவங்க திணிக்க முற்படும் போது, ஒவ்வொரு சமயம் இந்தியை ஏன் திணிக்கிறீங்கன்னு கேட்கும் போது எவ்வளவு காரணங்கள் சொல்றாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் ஏன் ஹிந்தி படிக்கணும்னு கேட்கும்போது இந்த ஹிந்தி மொழியில எக்கச்சக்கமான இலக்கியங்கள் கொட்டி இருக்குது. நாட்டை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு எக்கச்சக்கமான பொருளாதார சூட்சம வழிகள் இந்த இந்தி மொழிக்குள்ள இருக்கு. இந்த போல நீ இந்தி மொழியை நீங்க படிச்சீங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற ரகசிய வழிகளை நீங்க கண்டுபிடிச்சு இந்த நாட்டை பொருளாதாரத்துல முன்னுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஏகப்பட்ட சில பல அரிய அற்புதமான விஷயங்கள் இந்த இந்திக்குள்ள இருக்கு, படிங்கோ அப்படின்னு யாராவது இதுக்கு முன்னாடி சொல்லிக்காங்களா? சொன்னதே கிடையாது. ஹிந்தி ஏன் படிக்கணும்னு கேட்டாங்க அவங்க வாயிலிருந்து வர முதல் வார்த்தை,
இப்போ நீங்க வந்து பெங்களூருக்கு போறீங்க, சரியா? நீங்க வந்து ஒரு ட்ரெயின் பிடிக்கிறீங்க, இல்ல ஒரு பஸ் பிடிக்கிறீங்க, ஒரு சாப்பாடு வாங்குறீங்க, தமிழ்ல சர்வைவ் பண்ண முடியுமா?
பானிபூரி கடைக்காரர்கிட்ட பேசணும், ஆட்டோ டிரைவர் கிட்ட பேசணும், டாக்ஸி டிரைவர் கிட்ட பேசணும், இந்த ஸ்டேஷன்ல இருந்து பக்கத்து ஸ்டேஷனுக்கு போகணும்.
When you go talk to somebody who's selling a pani puri, the first thing that comes to you is do plate de do.
இதுதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு வேண்டும்.
சோ நாளைக்கே உடனடியாக நீங்க டெல்லி கட்சி மேலிடத்துல நீங்க பேசி இந்த பதவியில மாநில தலைவர் பதவியில இருக்கிறதுக்கு நான் தகுதி இல்லைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏன் ஹிந்தி படிக்கணும்னு கேட்டதுக்கு என்னால பதில் சொல்லவே முடியல. ஆனா உண்மையான பதிலை இவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதனால உண்மையிலேயே நான் இருக்கிற மாநில தலைவர் பதவியில நான் உட்காரதை விட இதை போல நபர் வந்து உட்கார்ந்தாதான்
எதுக்கு?
தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய விடிவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு உண்மையை நீங்க டெல்லியில எடுத்து சொல்லி உடனடியா உங்க பதவியை நீங்க ராஜினாமா பண்ணிட்டு நீங்க இருக்கிற இடத்துல அவங்கள இருந்து உட்கார வச்சிருங்க.
I condemn you. Get out.
நிறைய சீனியர் லீடர்ஸ் இருக்கு பிஜேபியில் வந்து நிறைய சீனியர் பீப்புள் இருக்காங்க.
ஏய், உன்னை ஓட்டுறானுங்கடி.
இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணு ஆணித்தரமா நம்மளுக்கு புரியுது. என்ன தெரியுங்களா?
இந்தி படித்து என்ன லாபம்?
இந்த வட மாநில பக்கம் ஒரு பொண்ணு தனியா ஒன்பது மணிக்கு மேல நடக்கவே முடியாதுன்ட்டு இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் மூலமா நல்லாவே தெரியுது. அப்படி மீறி நடந்தா அந்த பொண்ணுக்கு என்ன ஆகும் அப்படின்ட்டு அவங்களே சொல்லிட்டாங்க.
What I see only I டாக்குங்க, what I feel only I will talk.
அப்ப வட மாநிலத்துல ஆட்சியில் இருக்காங்க இல்லைங்களா?
பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும்.
அப்ப இதே போல ஆட்சியில் இருக்கிறவங்க அங்க இருக்கிற பெண்களுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இவங்களே சொல்லிட்டாங்க. ஒரு பொண்ணு தனியா ஒன்பது மணிக்கு மேல நடந்து போக முடியாதுன்ட்டு. அப்ப அதை போல அந்த மாநிலங்கள்ல ஆட்சி பண்றவங்க
மோடிஜி டெல்லியில இருக்காரு,
பாலியல் குற்றங்களை குறைக்கிற வழியை பார்க்க மாட்டாங்க. இதே போல பாலியல் குற்றம் பண்ற குற்றவாளிகளை எந்த வழியா தண்டிச்சு இதே போல குற்றங்களை குறைக்கணும் அப்படின்ற வழியை தேட மாட்டாங்க. சரி விடுங்க, நம்ம எப்படி பாலியல் குற்றத்தை குறைப்போம்? பாலியல் குற்றம் செய்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய கொடியை கையில வச்சு நம்ம போவோம் இல்லைங்களா, ராலி விடுதலை பண்ணுங்க குற்றவாளிகளை அப்படின்ட்டு. சோ அதனால நம்ம வந்து குற்றத்தை கம்மி பண்ற வழியை பார்க்க மாட்டோம். ஆனா அதை போல குற்றம் செய்யற கொடூரவாதிகள் கிட்ட இருந்து உங்களை நீங்க காப்பாத்தணும்னா
உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம்.
அப்ப இதே போல வடமாநில பக்கம் தனியா ஒரு பொண்ணு நந்து போகும்போது இதே போல பாவிங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா
இந்தி படித்து என்ன லாபம்?
அந்த சமயத்துல ஹிந்தி தெரிஞ்சு வச்சுக்கிறது, அது முக்கியமா நாலு ஹிந்தி கெட்ட வார்த்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பே கிடையாது.
மொத்தமா நூறு ரூபா கொடுத்து உன்னை திட்டுறதுக்குன்னே நாலு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னா எதுவுமே தப்பு கிடையாது. அந்த சமயத்துல ட்ரெண்டான டைலாக். ஆனா இன்னைக்கு வட மாநிலத்தை சேர்ந்த நாலு பாவிங்க கிட்ட நம்ம தப்பிக்கணும்னா நாலு கெட்ட வார்த்தை ஹிந்தியில கத்துக்கிறது தப்பே கிடையாது.
இதைத்தான் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி போட்டோம், ஒரு வழியா ஹிந்தி ஏன் கத்துக்கணும் அப்படின்னு நீண்ட நெடுநாளைய கேள்விக்கு ரொம்ப அழகா அற்புதமா உண்மையா பதில் சொல்லிட்டாங்க. ஹிந்தி கத்துக்கலாமா வேணாமா அப்புறம் பார்ப்போம். இப்போ தமிழ் மொழி இருக்கு இல்லைங்களா, அந்த தமிழ் மொழியை திணிக்கிறாங்க.
I had to write Tamil. It was a, it was an imposition. We had to do it. Tamil Tamil language was a main in Tamil Nadu.
எங்க திணிக்கிறாங்க? பக்கத்துல வேற எங்கேயாவது மாநிலத்துல சம்பந்தமே இல்லாத தமிழை போய் அந்த மாநிலத்தை திணிக்கிறாங்களா? கிடையாது. தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை திணிக்கிறாங்களாம்.
They have imposed it. அது யாருமே வந்து பேசல. நான் வந்து சாட்சி அதுக்கு. We had to do exam வந்து தமிழ்ல எழுதுறோம்.
இப்போ இந்த இடத்துல இவங்க எதுக்காக தமிழை தமிழ்நாட்டுல திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு உதாரணம் ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆனா பாருங்க, இவங்களே தான், இவங்க கட்சி சேர்ந்தவங்களே தான் ஐம்பது அறுபது வருஷமா திராவிட ஆட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. ஆனா தமிழை வளர்க்குற எந்த வேலையும் பார்க்கலன்னு இப்போதான் ரெண்டு தினங்களுக்கு முன்பாக சுத்தி நிற்கிறாங்க கூட்டம் போட்டு.
ஹிந்தி மட்டும்தான் இங்கே படிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. திரும்ப திரும்ப அதுதான் பேசுகிறாங்க. அதில் ஒரு சந்தோஷமான விஷயம், தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னவர்கள், திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மனித மலம் என்று சொன்னவர்கள்லாம் இன்னைக்கு தமிழை குறித்து பேசுறது மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, கேட்கறது சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி பேசிட்டு இந்த தமிழ் குறித்து பேசுற அளவுக்கு மோடிஜி ஒரு நிலைமை உருவாக்கிட்டார். இந்த தமிழ் குறித்து பேசுற அளவுக்கு மோடிஜி ஒரு நிலைமை உருவாக்கிட்டார். மகிழ்ச்சி. எழுபது ஆண்டு காலம் நீங்க தானே கொண்டு வந்திருக்கணும். இல்ல இல்ல, நீங்க தமிழை கட்டாயப்படுத்துறீங்களா?
தமிழுக்கு பதிலாக ஹிந்தி கொண்டு வராதீங்க.
தமிழ் கட்டாயம் சொல்றீங்களா சார்? தமிழ் கட்டாயம் சொல்றீங்களா? எங்க தமிழ், எங்க தமிழ் கேட்கறேன்.
நான் சொல்லட்டுங்களா?
தமிழ் இல்லை இல்ல.
நான் பதில் சொல்றேன்.
இத்தனை காலமா அறுபது அறுபது வருஷமா இங்க இருக்காங்களே தவிர என்ன தமிழ் வளர்த்தாங்க அப்படின்றது ஒரு நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
ஐம்பது அறுபது வருஷமா இருக்கிறவங்க, ஆட்சியில இருக்கிறவங்க தமிழை வளர்க்கவே இல்லைங்க. நாங்க தான் இனிமே தமிழை வளர்க்க போறோம், தண்ணி ஊத்தி, குடிக்க தண்ணி குடிக்க தண்ணி ஊத்தி வளர்க்க போறோம்னு ஒரு பக்கம் வளர்க்கறதுக்கு கிளம்பிங்கிறாங்க. ஆனா பாருங்க, இன்னொரு பக்கம் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, தமிழ் ஒரு முக்கியத்துவமும் கிடையாது அப்படின்றாங்க.
You can't force me to learn Tamil. It is not important to learn Tamil.
தமிழ்நாட்டுல தமிழையும் ஒரு பக்கம் திணிக்கிறாங்கன்னு இவங்க சொல்லுங்கிறாங்க.
I had to write Tamil. It was a, it was an imposition. We had to do it. Tamil Tamil language was a main in Tamil Nadu. They have imposed it. அது யாருமே வந்து பேசல.
தமிழ்நாட்டுல தமிழ் என்பது தாய்மொழி, அந்த தாய்மொழி என்பது பொதுமொழி தமிழ்நாட்டுல. அதை எப்படி அடுத்தவங்க மீது திணிப்பதாகும்? ஆனா பாருங்க, திணிக்கிறாங்க. யார் மேல திணிக்கிறாங்கன்ட்டு சொல்றாங்களே.
அது எப்படிங்க என்னோட ஃபேமிலியே தமிழ் பேக்ரவுண்ட் இல்ல.
ஒரு நிமிஷம், இப்ப சொன்ன மறுபடியும் சொல்லுங்க,
அது எப்படிங்க என்னோட ஃபேமிலியே தமிழ் பேக்ரவுண்ட் இல்ல.
இன்னும் ஒரே ஒரு சொல்லுங்க.
அது எப்படிங்க என்னோட ஃபேமிலியே தமிழ் பேக்ரவுண்ட் இல்ல.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல தமிழை யார் மேல திணிக்கிறாங்களா? தமிழ் பேக்ரவுண்ட் இல்லாத ஃபேமிலி இங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தமிழ் படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றது என்ன நியாயங்குது?
இப்போ ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து தமிழ் வந்து கண்டிப்பா படிக்கணும். ஃபாரினர்ஸ் வந்து எப்படிங்க படிப்பாங்க?
தமிழ்நாட்டுல தமிழ் பேக்ரவுண்டே இல்லாத ஃபேமிலி வரும்போது அந்த தமிழ் பேக்ரவுண்ட் இல்லாத ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு நீங்க ஏன் தமிழ் திணிக்கிறீங்க?
Tamil Tamil language was main in Tamil Nadu. They have imposed it. அது யாருமே வந்து பேசல.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ்நாட்டோட சொந்த மொழியான தமிழை கத்து கொடுக்கதான் அதுக்கு பேர் திணிப்பான். சரி, உங்க அர்த்தம் இல்லாத வாதத்துக்கு பின்னாடி நம்மளும் போயிட்டு இவங்க சொல்ற வாதத்தை நம்ம ஏத்து போகணும் வச்சுப்போமே. தமிழக அரசு தமிழை திணிக்கிறாங்க, ஓகே. இப்ப தமிழ்நாட்டுக்கு வரவங்க தமிழ் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க இங்க வந்து தமிழ் கத்துக்கினா அதுக்கு பேர் தமிழ் திணிப்பு அப்படின்றாங்க. அப்போ சம்பந்தமே இல்லாத எந்த ஒரு ஹிந்தி பேக்ரவுண்டும் இல்லாத தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எதுக்காக ஹிந்தி மொழியை கத்துக்கணும்?
நீங்க கேட்ட கேள்வி உங்களை ஏன் திருப்பி அடிக்குது பாத்தீங்களா?
இந்தி படித்து என்ன லாபம்?
மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்கப் போகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எத்தனை நாளைக்கு அந்த பொழப்பு நடத்துவீங்க? அதனால நாங்க சவால் விடுறோம். எல்லாரும் ஒரு பக்கம் நில்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் நிற்கின்றோம்.
தமிழ் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழை கத்துக்கினாவே அதுக்கு போய் திணிப்புன்னு தமிழ்நாடு தேவைன்னு வராங்க. ஆனா பாருங்க, அதே போல தமிழ்நாட்டுக்கு சொந்தமான மொழியை கத்துக்கினாவே அதுக்கு போய் திணிப்பு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலுமே சொந்தம் இல்லாத, சம்பந்தமே இல்லாத, ஹிந்தி பேக்ரவுண்ட் இல்லாத இந்த தமிழ்நாட்டுல எதுக்காக சம்பந்தமே இல்லாம உங்க ஹிந்தி மொழியை கத்துக்கணும் அப்படின்ற கேள்விதான் இந்த இடத்துல உங்களையே திருப்பி அடிக்குது. சோ தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒரு தாய்மொழியை தமிழ் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க இங்க வந்து படிக்கிறத நீங்க தமிழ் திணிப்பு அப்படின்னு சொல்லும் போது, அப்ப எந்த வகையிலுமே சம்பந்தமே இல்லாத இந்திய நீங்க படிங்கணும் அப்படின்னு சொல்லும் போது அது அப்பட்டமான திணிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்களே சொல்லிட்டீங்களே இப்போ தமிழ் மொழி திணிப்பு வழியாக.
ஐயோ நான் தள்ளப்பா, சத்தியமா நான் தள்ளவே இல்லை.
ஒரு இன்டர்வியூல இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு ஆங்கர்.
அந்த இந்தி திணிப்பு கொஞ்சம் இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க உங்களோட பார்வையில இந்தி திணிப்பு ஆக்சுவலா எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா ஹிந்தி வந்து கம்பல்சரியா வேணும் நம்மளுக்கு, ஹிந்தி வந்து இருக்கணும்.
இல்ல இப்ப சொன்னதை மறுபடியும் சொல்லுங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா ஹிந்தி வந்து கம்பல்சரியா வேணும்.
இன்னும் ஒரே ஒரு சொல்லுங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா ஹிந்தி வந்து கம்பல்சரியா வேணும் நம்மளுக்கு, ஹிந்தி வந்து இருக்கணும்.
பாத்தீங்களா, ஹிந்தி ஏன் திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ ஹிந்தி ரொம்ப அவசியம், ஹிந்தி ரொம்ப அவசியமா தமிழ்நாட்டுல படிக்கணும். ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற தாய்மொழியான தமிழ
நான் வந்து தமிழ் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கல எனக்கு. ஏன்னா வீட்டில் வந்து நான் உருது பேசுவேன், இங்கிலீஷ் பேசுவேன், இந்த மாதிரி தான். ஹிந்தி கூட நான் வந்து அவ்வளோ வந்து பேச மாட்டேன். ஆனால் ரீட் அண்ட் ரைட் வந்து தெரியும் எனக்கு.
தமிழ் அது கொஞ்சம் கஷ்டம். வேண்டாம் வேண்டாம், எதுக்காக தாய் பாஷை போய் படிச்சுக்கிட்டு தனியே?
தமிழ் மொழி இங்க இருக்கிற இந்த மாநிலத்துக்கு சொந்தமான ஒரு தமிழ் மொழி உங்களுக்கு பிடிக்கலன்னா கத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் இம்போஸ். ஆனா பாருங்க, இந்த மாநிலத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மொழியை இங்க கொண்டு வந்து படிங்க சொல்றதுக்கு பேரு இம்போஸ் கிடையாது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
நான் என்ன நினைக்கிறேன்னா ஹிந்தி வந்து கம்பல்சரியா வேணும் நம்மளுக்கு, ஹிந்தி வந்து இருக்கணும்.
இதை போல கேவலமான விஷயத்தை தப்பித்துக் கொள்வதற்காக ஹிந்தி மொழி அவசியம் சொல்ற அந்த ஹிந்தி மொழியை படிக்கணும். ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல தாய்மொழியை வந்து கத்துக்க சொல்லி போர்ஸ் பண்ணக்கூடாதான். அப்ப கூட்டி கேச்சு நல்லா யோசிப்பாங்க நண்பர்களே, தமிழ்நாட்டை எப்படியாவது எந்த வகையிலையாவது பிடிக்கணும்னு என்னென்ன சதி வேலை எதுக்காக ஒத்த கால நின்று பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒருவேளை இவங்க வந்தாங்கன்னா வரமாட்டாங்க, இருந்தாலும் வந்துட்டாங்கன்னா ஏதாவது ஒரு வழியில அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற தாய்மொழி தமிழ என்ன மாதிரி நாசம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஒட்டு மொத்தமா இவங்க வராதுக்கு முன்னாடி தமிழுக்கு எதிராக என்னென்ன பண்றாங்களோ, ஒருவேளை வந்துட்டாங்கன்னா சுத்தமா தமிழை அழிக்கிற வேலை என்னென்னவோ அதை உடனடியா பார்ப்பாங்க.
இதுதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு வேண்டும்.
தமிழ் மொழியை யார் படிக்கணும் படிக்க கூடாதுன்னு உங்களை போன்றவர்கள் முடிவு பண்றதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். முதல்ல இந்த தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சுன்னு உங்க மாநில தலைவர் உருண்டு ரோட்ல.
இதற்கு ஒரே விமோசனம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமரும் பொழுது.
இதை போல உங்க கட்சி மாநில தலைவரே தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு உண்டு இருந்தாரு. ஆனா இவங்க கட்சியோட மாநில நிர்வாகி என்ன சொல்றாங்க தமிழ்நாட்டுல பெண்கள் சேஃப்டியை பத்தி? இந்த காணொலியோட ஹைலைட்டே அதுதான்.
சேஃப்டி வந்து இருக்கணுங்க. நம்ம தமிழ்நாடுல வந்து சேஃப்டி இருக்கு.
இல்ல இப்ப சொன்னதை மறுபடியும் சொல்லுங்க,
சேஃப்டி வந்து இருக்கணுங்க. நம்ம தமிழ்நாடுல வந்து சேஃப்டி இருக்கு.
இன்னும் ஒரே ஒரு சொல்லுங்க.
சேஃப்டி வந்து இருக்கணுங்க. நம்ம தமிழ்நாடுல வந்து சேஃப்டி இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க, உமன் ரொம்ப சேஃப்டியா இருக்காங்க அப்படின்ட்டு on behalf of woman.
I spoke on behalf of women.
ஆனா பாருங்க, மேல போக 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 மேலனா எங்கங்க, வட மாநிலம் பக்கம் போக போக
ஆனா மேல வந்து போகும்போது சேஃப்டி இருக்கா இல்லையா நம்மளுக்கு வந்து தெரியாது.
அப்ப இதை குறித்து தான் ரெண்டே ரெண்டு கேள்வி. வட மாநிலத்துல பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த மாநிலங்களை ஆட்சி பண்றதெல்லாம் யாருங்க?
Particularly B J P.
அதே போல உங்க கட்சி ஆட்சி பண்ற எல்லா மாநிலத்திலும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக ஆக்குறது யாரப்போ? அதே போல பெண்களுக்கு பாதுகாப்பே கொடுக்க முடியாம போன ஆட்சியை உங்க கட்சி நடத்தி இருக்கிறீங்க. அதே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாம போன ஆட்சியை பாதுகாப்பா இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல எதுக்காக உங்க கட்சியோட ஆட்சியை இங்க கொண்டு வரணும்னு இவ்வளவு பேர் குதிக்கிறீங்க நீங்க உங்க கட்சியை பொறுத்த வரைக்கும்?
அது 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 தப்புங்க. அது வந்து பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
லாஸ்ட் பட் not list அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க.
அதுக்கு வந்து நான் கஷ்டப்பட்டு நான் வந்து ஒழிக்கணும்ல.
பாத்தீங்களா? தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ, ஆனா பாருங்க ஏதோ சொல்லிட்டாங்க ஒழிக்கிறதுக்காக வந்திருக்கேன்ட்டு.
ஆனாலும்
உடைக்கணுமா?
சோ உங்களை ஒட்டு மொத்தமா ஒழிக்கிறதுக்காக தான் இதே போல பதிலாம் ஊருக்குள்ள சொல்லி சுத்தி இருக்காங்க பொழுது.
நான் வந்து ஒழிக்கணும், ஒழிக்கணும்.
சோ இதை போல பதிலெல்லாம் சொல்லி மொத்தமா அவங்க உங்களை ஒழிக்கிறதுக்கு முன்னாடியே பாத்துக்கோங்க.
எதுக்கு நான் சொல்ல, நிறைய பேர் வந்து பார்க்க போறாங்க.
இந்த காணொலி பத்தி உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.